ஹாய் ஃப்ரெண்ட், வணக்கம். இங்கே பாருங்கள், இவங்க தான் செவலை வெள்ளச்சி. இன்னும் ஒரு நாய் இருக்கும், அந்த வீட்டுக்குள்ளே இருக்கும். மொத்தம் 3 நாய், அதில் இந்த 2 நாய் இங்கே நிற்கிறாங்க. என்னென்னா இங்கேருந்து நான் பார்க்குறேன், அதனால் பிஸ்கட் போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நிற்கிறாங்க. இங்கே வா வெள்ளச்சி, வரதை பாருங்கள். ஆசையாக கூப்பிட்டா வந்துடுவாங்க. ஆனால் என்ன தான் இதுங்களுக்கு பிஸ்கட் போட்டுன்னு ரொம்ப சேட்டை பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதனால தான் வந்து இப்போ தான் போட்டு முடித்தேன் நான். அதனால இன்னும் நாளைக்கு தான், ஒரு நாளைக்கு ஒரு தடவை தான். இன்னும் செவலையா? சரி போங்க, நாளைக்கு போடுவோம், போங்க, பாய். போடு. எவ்வளோ நேரம் ஆனாலும் பரவாயில்லைங்க, அவங்க போகவே மாட்டாங்க, இங்கே தான் நிற்பாங்க. இன்றைக்கின்னு பார்த்து இப்போ ஏற்கனவே போட்டுட்டேன் பிஸ்கட்டு. அப்படியே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் மாட்டுக்கு தண்ணி வச்சுருப்போம். ஸோ அதையே வந்து மாடுகள் வந்து குடிப்பாங்க. ரொம்ப வித்தியாசமான ஊராக இருக்கும் இந்த ஊர். நம்ம ஊர்லலாம் வந்து என்ன சொல்கிறதுனா, காலையில் வந்து அவங்கவுங்க வேலையை பார்ப்பாங்க, அப்புறம் தான் மாடு எதுனாலும் கவனிப்பாங்க. ஆனால் இங்கே அப்படிலாம் இல்லை. மாட்டுக்கு தண்ணி வைக்கிறது, நாய்களுக்கு பிஸ்கட் போடுறது, வீட்டுக்கு வேலைகளை பார்க்குறது எல்லாமே கலந்து பார்ப்பாங்க. நல்லாவே இருக்கும்.